சரி.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் எமது கட்சியின் தலைவர் கௌரவ சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் எமது செயற்குழு கூட்டமான நடைபெற்றது. அந்த கூட்ட தீர்மானத்திற்கு அமைய எமது கட்சியினால் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலினை எவ்வாறு எதிர்நோக்குவது தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்காக இன்று ஊடகவியலாளர்களை அழைத்திருந்தோம். அவைவரை இந்த அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, உங்களுக்கு தெரியும், நாட்டின் ஜனாதிபதியாக அதிகூடிய வாக்குகளை பெற்று மக்களின் ஆணையை பெற்று தெரிவாகிய நாட்டின் ஜனாதிபதி கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு எமது கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதுடன், எமது அன்பார்ந்த கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற மக்கள், அரசியல் தலைவர்கள் அனைவருக்கும் இந்நேரத்தில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி விடுக்கின்ற அழைப்பு, உண்மையில் எதிர்வரும் 5 ஆண்டுகள் கிழக்கு மாகாணத்தில் தீர்மானங்களை நிறைவேற்றுகின்ற மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஆண்டாக அமைய இருக்கின்றது. இந்த சூழலில் நாட்டின் பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் பொறுப்புமிக்க அரசியல் கட்சி என்கின்ற அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தை சுவாசிக்கின்ற, கிழக்கு மாகாணத்தில் தமிழன் இருப்பை நிலைப்படுத்த நினைக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள், அரசியல் தலைவர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பொது அமைப்புகள், அரசியலில் ஆர்வமுள்ள இளைஞர் யுவதிகள் அனைவருக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் தலைமையில் கூட்டப்பட்ட கூட்டத்தின் தீர்மானத்துக்கு அமைய பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அரசியல் இருப்பை பாதுகாத்து கொண்டு தமிழர்கள் எதிர்காலத்தில் தமிழ்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்காக அனைவரும் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இன்று அழைப்பு விடுக்கின்றது. நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் ஒரே கூரையின் கீழ் கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களின் பாதையின் கீழ் செல்வதற்காக அன்புடன் அழைப்பு விடுக்கின்றோம்.
இவ்வளவுதானே.
நீங்கள் கேட்டால் ஒன்றும் சொல்கிறோம்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இந்த தேர்தலில் தோற்றமைக்கான காரணம் எதுவென நினைக்கிறீர்கள்?
நாட்டில் மக்கள் ஆணைக்கு மதிப்பளிக்க வேண்டும். மக்கள் மாற்றத்தை விரும்பி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் வாக்களித்திருக்கின்றார்கள்.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தேசிய கட்சிகளிடமிருந்து உங்களுக்கு இணை கூட்டணி அமைக்க அழைப்பு வந்தால் எவ்வாறான தீர்மானங்கள் எடுக்கப்படும்?
உங்களுக்கு தெரியும், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரையில் ஒரு தனித்துவமான கட்சி. கிழக்கு மாகாணத்தில் தலைமைகளை வலுவாக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் கௌரவ தலைவர் சிவநேசதுரை சந்திரகாந்தனுடைய தலைமையில் பயணிக்கின்ற கட்சி கடந்த காலத்தில் அதனை செய்து காட்டியிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகள் கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, குறிப்பாக இன்று தமிழரசு கட்சியில் பிரிந்து போயிருக்கின்ற, தமிழரசு கட்சியினால் எதையும் செய்ய முடியாது என்கின்ற அடிப்படையில் இருக்கின்ற தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள், அதேபோன்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஆதரவாக இருக்கட்டும், எந்த கட்சியாக இருந்தாலும் கிழக்கு மாகாணத்தின் தமிழர்களின் தனித்துவத்தினை பாதுகாக்கின்ற, கிழக்கு மாகாணத்தின் தனித்துவத்தினை பாதுகாக்கின்ற அனைத்து கட்சிகளும் ஒரே கூரையின் கீழ் போட்டியிட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி விடுக்கின்ற அழைப்பு இதுதான். கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் தலைமைகளும் கிழக்கு மாகாணம் நேசிக்கின்ற அனைவரும் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்கு அழைப்பு விடுக்கின்றோம்.
வரும் பாராளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மையாக தேசிய கட்சிகளுக்கு அதிக ஆசனம் கிடைக்காமல் ஒரு தொங்கு பாராளுமன்றம் வரும் நிலையில் தமிழ் கட்சி விடுதலை புலிகள் கட்சி சஜித் பிரேமதாசாவோ அல்லது அனுரகுமார திசாநாயக்காவோ ஆட்சி அமைக்க கூப்பிடும்போது எவ்வாறான தீர்மானங்களை எடுப்பீர்கள்?
<laughs> நல்லதொரு வினா. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரையில் நாங்கள் கிழக்கு மாகாணத்தில் நாங்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் கடந்த தேர்தலில் முன்வைத்திருந்தோம். கிழக்கு மாகாணத்தினை வலுவாக்குவதற்காக, கிழக்கு மாகாண மக்களின் எதிர்கால தலைவிதியை நிர்ணயிப்பதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கொள்கையுடன் ஒத்துச் செல்கின்ற எந்த அரசாங்கத்துடனும் இணக்க ஆட்சி நடத்தி எமது மக்களின் வலுவான எதிர்காலத்துக்கு வழி சமைக்கின்ற அடிப்படையில் நாங்கள் யாருடனும் இணைந்து பயணிக்க தயாராக இருக்கின்றோம்.
இன்று புதிய ஜனாதிபதியினால் கிழக்கு மாகாணத்துக்கு பெரும்பான்மையைச் சேர்ந்த ஒரு பேராசிரியர் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ளார். உங்களது ஜனாதிபதி வேட்பாளரினால் தமிழ் பேசும் பிரதிநிதி ஒருவர் கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்தார். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
முதலாவது கிழக்கு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களது கோரிக்கை. மக்கள் ஆட்சி தான் நாங்கள் கொண்டு வரப்படணும், ஜனநாயக நிலைநாட்டப்பட வேண்டும். அவை மிக விரைவில் மாகாண சபை தேர்தலை இன்று புதிதாக மக்களின் அதிக ஆணையுடன் தெரிவு செய்யப்பட்டுள்ள ஜனாதிபதி அவர்கள் மிக விரைவில் இந்த நாடாளுமன்ற தேர்தலின் பிற்பாடு மாகாண சபை தேர்தலை நடத்துவார் என்று எதிர்பார்க்கின்றோம்.
ஆளுநரை பற்றி கேட்டேன்.
நாங்கள் மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும், மக்கள் ஆட்சி அங்கு நிலவ வேண்டும் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
இல்லை, ஆளுநர் தமிழால் இருந்த
இல்லை இல்லை, அது விளங்கலை இல்லை.
நாங்கள் முதல்ல மக்கள் ஆட்சியை கொடுங்களேன்,
அவர் சொல்லிட்டார். நீங்க கேட்ட கேள்வி அவர் சொல்ற கேள்வி நான் சுக்க சொல்லிட்டாரு. உங்களுக்கு விளங்குது இல்லை?
நான் சொல்லலை, விளங்கிதா?
விளங்குனா விளங்கு சரியா?
நாங்கள் ஆளுநர் சொல்லல.
சரி, காணும் இருக்கா, அவ்வளோதானே கேட்டு ஆளுநர்ல இருந்து முடிச்சிருக்கா. அவர் கிழக்கு மாகாணம் அதானே அவர் முடிச்சிட்டாரு.
முதல்ல மக்கள் ஆட்சியை கொண்டு வாங்க இல்லையா?
மக்கள் என்ன ஆளுநர்?
அது நிர்வாக ஆட்சினா
எலெக்ஷன் சம்பந்தம் என்ன கைங்கள மக்களுக்கு
இப்போ யார் ஆளுநர்?
என்ன கேட்கணும்?
பாராளுமன்ற தேர்தல் சம்பந்தம் என்ன கைங்கள
கிழக்கு மாகாணம் யார் கிழக்கு மாகாண ஆளுநர்?
பாராளுமன்ற தேர்தல் இப்போ அழைப்பு கொடுத்துருக்கேன், வேறு என்ன செய்யணும்? அது திருப்பி சொல்லணுமா?
மக்கள் கிழக்கு மாகாணத்தில் திரண்டெடுத்து எங்களோட கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கணும், இத்தனை ஆசனங்களை பெறுவோம் அப்படி இப்படின்னு ஏதாவது கதைங்களை சும்மா இவ்வளோ மைக்கையும் போட்டு வச்சுட்டு.
சரி, அப்போ அதை கேட்கணும். சரி, உண்மையில் மக்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இம்முறை நாங்கள் முன்பு குறிப்பிட்டது போன்று மிக தீர்மானத்தை நிறைவேற்றுகின்ற காலம் இது. கிட்டத்தட்ட 5 வருடங்கள் மிக முக்கியமான காலமாக இருக்கப் போகின்றது. இந்த காலத்தில் கடந்த காலத்தில் விட்ட தவறுகளை ஓரம் கட்டி அதனை உணர்ந்து கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற தமிழர்கள் மிக மிக தீர்க்கமான முடிவெடுக்கின்ற காலகட்டத்தில் இருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இம்முறை மிக தெளிவாக எமது கூட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை 3 மாவட்டங்களிலும் போட்டியிடும்.
திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மூன்று மாவட்டங்களிலும் கிழக்கு மாகாணம் பூராகவும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி போட்டியிட தயாராக இருக்கின்றது. போட்டியிடற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இவ்வேளையில் பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றோம். அன்பார்ந்த மக்களுக்கு சொல்கிறது, கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களுக்கு சொல்வதானது, கடந்த காலத்தில் விட்ட தவறுகளை மீண்டும் விட்டு, தவறுகளை விட்ட பிறகு கண்கட்ட பிற்பாடு சூரிய நமஸ்காரம் போன்று ஏங்கி தவிக்காமல் மிக தீர்க்கமான முடிவெடுக்கின்ற காலம். அதேபோன்று கிழக்கு மாகாணத்தை நேசிக்கின்ற, குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழர்களை நேசிக்கின்ற தமிழ் அரசியல் தலைமைகள், பொது அமைப்புகள் ஓரணி திரண்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதேபோன்று திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற பொது அமைப்புகள், திருகோணமலையில் நாளாந்தம் நிலங்கள் அபகரிக்கப்பட்டு நிர்வாகம் சுரண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது தொடர்பாக குரல் கொடுத்து கொண்டிருக்கின்ற பொது அமைப்புகள், அங்கிருக்கின்ற அரசியல் தலைவர்கள் ஒன்றாக ஓர் அணி திரண்டு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் கரங்களை பலப்படுத்த வேண்டும். அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்களின் இருப்பை நிலைப்படுத்த வேண்டுமாக இருந்தால், மட்டக்களப்பு மாவட்டத்தில் தமிழர்கள் எதிர்நோக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டுமாக இருந்தால், கிழக்கு மாகாணத்தில் தமிழர்களின் இருப்பை நிலைப்படுத்த வேண்டுமாக இருந்தால், கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் தலைமைகள், கிழக்கை நேசிக்கின்ற தலைமைகள், பொது அமைப்புகள், தன்னார்வ இளைஞர் யுவதிகள் ஒன்றாக வாருங்கள். ஒரே கூரையின் கீழ் கிழக்கு மாகாணத்தில் அனைவரும் ஒன்றாக போட்டியிடுவதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படும். நாடாளுமன்றத்தில் இவ்வாறு ஒன்றாக செல்கின்ற போது அதிகூடிய ஆசனங்களை எமது ஒரே கூரையின் கீழ் செல்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் வழிநடத்தலில் ஒரே கூரையின் கீழ் செல்கின்ற அனைவரும் சேர்ந்து அதிகூடிய ஆசனங்களை கைப்பற்ற முடியும். குறிப்பாக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், கிழக்கு மாகாணத்தில் 3 ஆசனங்களை கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனூடாக அம்பாறை மாவட்ட தமிழர் எதிர்நோக்கின்ற பிரச்சனை, திருகோணமலை மாவட்ட தமிழர் எதிர்நோக்கின்ற பிரச்சனை, மட்டக்களப்பு மாவட்டத்தில் எதிர்கால தலைவிதியை நிர்ணயிக்கின்ற தீர்மானம் எடுக்கின்ற சக்தியாக நாங்கள் உருவெடுக்க முடியும். ஆகவே ஆளால் பிரிந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு அரசியல் கொள்கைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு, ஒவ்வொருவரும் தனித்தனி அரசியல் கொள்கையுடன் இருக்கலாம் அல்லது தனித்தனியான ஒரு சிந்தனையோடு இருக்கின்றான், இவை அனைத்தையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அனைவரும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்களை பலப்படுத்த வேண்டும், கிழக்கு மாகாணத்தில் தமிழ் இருப்பை நிலைப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒரே கூரையின் கீழ் பயணிப்பதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுக்கின்றது. கிழக்குக்காக வாக்களிப்போம், கிழக்கின் மீட்புக்காக வாக்களிப்போம் என்கின்ற அடிப்படையில் இம்முறை கிழக்கில் இருக்கின்ற தமிழர்கள், கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற மக்கள் ஓரணி திரண்டு இந்த பொதுவான சிந்தனையில் ஓரணியாக திரண்டிருக்கின்ற தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இந்த கோரிக்கையேற்று வருகின்ற அனைவரையும் வெற்றி பெற வைக்க வேண்டிய பொறுப்புமிக்கலாக இருக்கின்றீர்கள்.
இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் முக்கிய வேட்பாளர்களுக்கு தோல்விக்கு காரணமாகவும் தெற்கில் அனுரவிக்கு கூடிய வாக்குகளை கிடைக்கமற்றதுக்கு காரணமாகவும் கூறுகிறார்கள். இதை பற்றி கட்சியின் செயலாளர் என்ற வகையில் உங்களின் கருத்து?
இல்லை, இது வெளிப்படையான உண்மை. உங்களுக்கு தெரியும், இலங்கையில் மக்கள் ஒரு மாற்றத்தை நேசித்திருக்கின்றார்கள், மாற்றத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் எல்லோரும் இணைந்து மாற்றத்திற்காக வாக்களித்திருக்கிறார் கௌரவ ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு. இதில் பொது கட்டமைப்பு என்கின்ற அடிப்படையில் நான் நினைக்கின்றேன் அடுத்த கட்ட அரசியல் பாய்ச்சலுக்காக அவர்கள் முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடாக இருக்கும். இது எந்த அளவிற்கு சென்றது என்று அனைவருக்கும் வெளிப்படையாக தெரிந்த விடயமாக இருக்கின்றது. கிட்டத்தட்ட அவரெடுத்த வாக்குகள் எவ்வாறு சென்றிருக்கின்றது, ஒட்டுமொத்த தமிழர்கள் வாக்களித்திருக்கின்றார்களா, வடகிழக்கில் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது தெளிவாக உங்களுக்கு நாங்கள் சொல்ல வேண்டிய தேவைப்படையில் நீங்கள் ஒரு ஊடகவியலாளர், அதே போன்று மக்களுமே தெளிவாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மக்களை ஏமாற்ற முடியும். நான் நினைக்கிறேன் கிழக்கு மாநிலத்திலும் முறையும் தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலிலும் அவ்வாறு வந்து கேட்பார்கள். ஆகவே இலங்கை தமிழரசு கட்சியானது சுக்குநூறாக உடைந்து தமிழர்களின் எதிர்பார்ப்புகளையும் தமிழர்களுக்காக அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற போது கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் அவர்கள் கிட்டத்தட்ட நான்கு திசைகளிலும் நின்றார்கள். இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று ஒரு சாரார் நினைத்ததன் வெளிப்பாடு உங்களுக்கு தெரியும், அவ்வாறான சூட்சுமத்தை கையாண்டார்கள் என்று. அந்த அடிப்படையில் மீண்டும் வந்து நாங்கள் பேரை மட்டும் மாற்றிக்கொண்டு அதே நபர்களை கொண்டு வந்து மீண்டும் தேர்தலில் களமிறக்குவதற்கான ஒரு சதி முயற்சி இடம்பெறலாம். மக்கள் இதை தெளிவாக இருக்க வேண்டும். கிழக்கு மாகாணத்தின் எதிர்கால தலைவிதியை நிர்ணயிக்க இருக்கின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் தீர்க்கமான முடிவினை எடுப்பார்கள் என்று நம்புகின்றோம். அது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சிக்கு தொடர்ந்து மக்கள் ஆணை வழங்கி வருகின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் மக்கள் அதிகமான ஆணையினை கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் தலைமையிலான குழுவினருக்கு வழங்குவார்கள்.
வாக்களித்த மக்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டீங்களா?
எது அதை போய் சொல்லியாச்சு,
முடிஞ்சா? சரி, சொன்ன
சொல்லணுமா? அதை
இல்லை.
இல்லை இல்லை இல்லை, அது பழைய கதை. நீ டிங் டாங் என்ன திரும்ப கூப்பிட்டு திரும்ப அவர்
சரி, கொஞ்சம் பேசாம.
இங்கே இருங்க, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் 3 மாவட்டத்திலையும் போட்டியிட இருக்கு. அதான் அது தலைப்பு.
அதான் தலைப்பு, அதான் தலைப்பு.
எல்லாரையும் உண்டா கூப்பிடுறோம்.